காதலத்துல வந்து எல்லாத்தையும் விட்டுட்டு இங்கே உட்காந்துருக்கிறோமே அப்படிங்கிற ஒரு சிந்தனை தான் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய விசில் அடிக்கிற பசங்களுக்கு அந்த சிந்தனை இருந்திருக்கும். ஸ்ரீரங்கம் ஒரு அற்புதமான இடம், என்னுடைய மாமியார் வீடு. அதனால நான் அற்புதமான இடம் சொல்லி ஆகணும். தயவு செய்து இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறவங்க இதை ஒரு சாக்கா பயன்படுத்தி இந்த நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே பக்கத்திலேயே அற்புதமான காட்டழகிய சிங்கர் இருக்கிறாரு, ஜெய்ஜாண்டிக்கு அப்படியே அப்படி அவ்வளவு விஸ்வரூபம் எடுத்து இருக்கிறாரு தாயாரோட. இந்த பக்கம் ரங்கநாதர் இருக்கிறாரு உபயநாச்சியாரோட. இந்த பக்கம் அகிலாண்டேஸ்வரி அம்மா இருக்கிறாங்க. தயவு செய்து இதெல்லாம் பாருங்க. இவ்வளவு தூரம் வந்துட்டு அந்த கோயிலுக்கு போயிடணும் எப்படியாவது, அதை போகாம தவிர்த்திடக்கூடாது. நீங்க கோயில் போனீங்கன்னா கட்டாயம் முன்னாடி ஒரே கூட்டமா இருக்கும். திமுக காரங்க பூரா முன்னாடி இன்னும் ஆக்கிரமிச்சிருப்பாங்க. அவங்கள்ட்ட அவங்கள கொஞ்சம் அப்படியே அவங்கள்ட்ட கேட்டு கேட்டு நீங்க கொஞ்சம் முன்னாடி போனீங்கன்னா அது வந்து நமக்கெல்லாம் புண்ணியம். நிறைய அறிவார்ந்த ஆர்வலர்கள் பேசக்கூடியது. நம்ம ஆனந்த ரங்கநாதன் போன்ற பெருமக்கள்லாம் வந்து நீங்க தயவுசெய்து அவரை ஃபாலோ பண்ணணும்னு நான் ரெக்வஸ்ட் பண்ணுவேன். I will request every one of you to immediately start following Mister Anand Ranganathan. அவரை போன்ற ஒரு அறிவார்ந்த பெருமக்கள், அது வந்து ஒரு தமிழ் பின்னணியோடு இந்தியாவுக்கு கொடுத்திருப்பது வந்து ரொம்ப பெரிய கிரேட் லக். அது வந்து அவ்வளவு வேகமா நிறைய பேர் நானே ரொம்ப வேகமா பேசுறேன்னு சொல்லுவாங்க. அவர் வேகமா பேசுற பார்த்து நானே வந்து ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் ஸ்பீட்ல தான் போட்டு வச்சு கேட்பேன். அவ்வளவு வேகமா பேசுவாரு. அவருடைய தாட் ப்ராசஸ் வந்து அவ்வளவு அதிகமானது. நிறைய சந்தர்ப்பத்துல bjp எல்லாம் திட்டுவாரு அவர் வந்து வந்து அதெல்லாம் வந்து அதான் அவருடைய நியூட்ராலிட்டிக்கான ஒரு அடையாளம்னு வச்சுக்கோங்க. அவ்வளவு பெரிய படிப்பாளி, அவ்வளவு பெரிய அறிவாளி, நிறைய விஷயங்களை ரொம்ப ஸ்ட்ராங்கா ஆணித்தரமா சொல்லக்கூடியவர். நீங்க பார்த்திருப்பீங்க, என் அக்கா கஸ்தூரி, அவங்க வந்து மிஸ் மெட்ராஸ் இருந்தபோது நான் மூணாம் கிளாஸ் படிச்சுட்டு இருந்தேன். அது வந்து அப்ப இருந்து நான் வந்து சின்ன வயசுல இருந்து பாத்துட்டு இருக்கேன். அக்கா அக்கான்னு எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அக்கா வந்து அந்த அக்கா மிஸ் மெட்ராஸ் வாங்கலாம் அக்கா அப்படின்னு எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி தம்பி ராஜவேல் நாகராஜ் நீங்க நிறைய கேட்டிருப்பீங்க. அந்த அற்புதமான காதல் குரலுக்கு சொந்தக்காரர். அவருடைய எவ்வளவு உயர்த்தி உங்களை சொல்லியிருக்கிறேன் நான். எவ்வளவு பேர் இந்த மாதிரி சின்ன வயசுல இருந்து நீங்க அப்படியே இருக்கிறீங்கன்னு சொல்லி சொன்னா உங்களை வந்து எவ்வளவு இவ்வளவு இவ்வளவு எங்க வந்து யார் இருக்கா பாருங்க. அதிகமான இளைஞரணியில உங்களுக்கு தான் வந்து வாய்ப்பு கொடுக்கணும் நீங்க பாத்து. சோ வந்து அடுத்து என்னுடைய தம்பி ராஜவேல் நாகராஜன், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவரும் ஒரு வரி சொன்னாரு. என்னை வந்து எல்லாருமே கழுவி ஊத்துவாங்க, உங்களுக்கு தெரியும். நம்ம வந்து நம்மளை கழுவி ஊத்துறதுன்னா அது லட்டு சாப்பிடுற மாதிரி. அதுல அதுவும் அதிகமா அடிச்ச தம்பியில ஒரு தம்பி நம்ம ராஜவேல் நாகராஜன் தான். அடி பாண்டே நீங்க வாங்கின பட்டமா அப்படின்னு கேட்டாரு தம்பி.
அது பயங்கரமா சரி நமக்கு வந்து அந்த அணியில வந்து பயங்கரமான ஆட்கள்லாம் இருக்கிறாங்க, நல்லா படிச்ச பிள்ளைகளா நம்ம இவ்வளவு பெரிய ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க நினைச்சுக்கிட்டு இப்படி கொஞ்சம் திரும்பி பாக்குறத பார்த்தா தம்பி நமக்கு முன்னாடி ஓடிட்டு இருக்காரு. பாஸ் எங்க பாஸ் நீங்க அங்க இருந்தீங்களே அப்படின்னு, போங்க பாஸ் நீங்க எல்லாம் நடுநிலை இல்லைன்னு சொல்லிட்டு இருப்பீங்க, அண்ணன் வந்து இந்த பக்கம் வந்துட்டு சொல்லிட்டு அடிச்சு நொறுக்கி. இப்ப வந்து எப்பயுமே உங்களுக்கு தெரியும்ல, இங்கேயே நான் நாற்பது வருஷமா அந்த கட்சியில இருக்கேன்னு சொல்லி சொல்லுவாங்க. அவங்களை யாரும் மதிக்க மாட்டாங்க. திடீர்னு வேற கட்சியில இருந்து வருவாங்க, அவங்களுக்கு பயங்கரமான மரியாதை. அத மாதிரி என் தம்பி வந்து அங்கிருந்து வந்த உடனே அது பயங்கர. நான் வந்து பாஸ் தம்பி நான் ரொம்ப வருஷமா இங்க இருக்கேன் தம்பி அப்படின்னு, அதெல்லாம் கிடையாது நாங்க அப்படின்னு சொல்லிட்டு தம்பி வந்து பெரிய இளைஞர்கள் பட்டாளத்தை ரொம்ப நல்லா ஆரோக்கியமா வளர்த்துக்கிட்டு வர்றாரு. நிறைய கன்வின்சிங்கான பதில்கள் எல்லாம் சொல்லிட்டு வர்றாரு. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. எல்லாரும் எல்லாமே பேசிட்டு முதல்ல ஒரு வார்த்தையும் கடைசியில் தம்பியும் கூட சொன்னாரு, காலேஜ் பிரின்சிபலும் சொன்னாங்க, நம்ம சகோதரியும் சொன்னாங்க, இங்க பேசுறவங்களுக்கெல்லாம் அவங்க தான் பொறுப்பு, நாங்க பொறுப்பு கிடையாது. அது காலேஜ கொடுக்குற முறையில யோசிச்சிருக்கணும். அது கொடுக்குற அது ஆளுகளை பூரா கூட்டு வந்துக்கிட்டு அப்புறம் வந்து நாங்க பொறுப்பு கிடையாது, பூரா லைவ்ல போயிட்டு இருக்குது. நானும் சொல்லிடுறேன், நான் பேசுறதுக்கெல்லாம் நான் பொறுப்பு கிடையாது, யாரோ பொறுப்பு, யாரோ மைக்ல பேசுறாங்க அது தெரியாது. நான் கொஞ்சம் மயங்கி மயங்கி இருந்தேன் சார், எனக்கு தெரியல, நான் பேசல தான் வேற யாரோ பேசியிருப்பாங்கன்னு நான் சொல்லிட்டு போயிடுறேன். அந்த மாதிரி வந்து அண்ணன் தலைவர் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் பேசுறதுக்கும் அவர் பொறுப்புல வேற யாரோ பொறுப்பு கூட சொல்லி இருந்திருக்கலாம். ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு ஃபுல்லா. நம்ம என்ன செய்யணும், what we have to do அப்படின்னு எனக்கு தலைப்பு கொடுத்துருக்காங்க. நான் வந்து what we have to டூலாம் சொல்றவன் கிடையாது, what you have to டூன்னு சொல்றேன். அதான் கொஞ்சம் ஈஸி. ஏன்னா we have to டூ நானும் செய்யணும், அதனால you have to two அப்படிங்கிற சொல்லிட்டா எனக்கு வந்து ரொம்ப ஈஸிங்கனால நீங்க என்ன செய்யணும்னு பாக்குறேன். மேக்ஸிமம் இது வந்து ப்ரொஃபஷனல் செல்லுடைய ஏற்பாடா இருக்கிறதுனால அவங்க வந்து மாநிலம் முழுக்க நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. சில டேட்டாக்களை மட்டும் கொஞ்சம் கொண்டு போலான்னு பாக்குறேன். முதல்ல என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்க வந்து ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை மனதில் வச்சுட்டு பேசுறதுனால முதல்ல தயவு செய்து எல்லாரும் ஓட்டு போடணும். அதான் ரொம்ப முக்கியம். What you have to டூனா ஃபர்ஸ்ட் எல்லாரும் போய் ஓட்டு போடணும், தவறாம ஓட்டு போடணும். காலையில ஏழு மணிக்கே போய் ஓட்டு போடணும். இல்லாட்டி எஸ்ஐஆர்ல உங்க பேர் எடுத்துட்டாங்கன்னு அவங்க சொல்லிடுவாங்க. ஏழு மணிக்கு நீங்க ஓட்டு போட போகல அப்படின்னா ஒன்பது மணிக்கு உங்க பேர் வந்து அங்க இல்ல, எஸ்ஐஆர்லயே இல்லைன்னு சொல்லிடுவாங்க, மொத்தமாவே இல்லைன்னு சொல்லி சொல்லிடுவாங்க. அதனால வந்து ஓட்டு போட போகணும். இந்த குறிப்பா ஏன் இங்க சொல்றேன்னா, இந்த அதிகமா ஓட்டு போடாத குரூப் யாருன்னா அந்த ப்ரொஃபஷனல் குரூப் தான். யார் யாரெல்லாம் நிறைய படித்திருக்கிறார்களோ, யார் மேதாவிகளாக இருக்கிறார்களோ, யார் பெருமக்களாக இருக்கிறார்களோ அவர்கள் தான் ஓட்டு போடுவதில்லை. அவங்க எல்லாம் என்ன சொல்லுவாங்க, இந்த அரசியல்வாதிகள்லாம் வேஸ்ட் சார், அதெல்லாம் ஒன்னும் சரியில்லை சார், Annamalai மாத்திட்டாங்க, இனிமே நான் ஓட்டு போடுற மாதிரி ஐடியா இல்லை. Annamalai bjp யா தான் ஓட்டு கேட்டு இருக்கிறாரு. அவர் எங்க போறாரு? அவர் ஊர் ஊரா போய் கம்ப சுத்திட்டு இருக்காரு, ஒண்டியாலா சுத்திட்டு இருக்காரு. இதுக்கு bjp தானே. ஆனா வந்து மக்கள் இருந்தாங்க, இல்ல சார் நான் அப்படி ரொம்ப விரக்தி வந்து ஏதோ ஒரு காரணம் சொல்லிட்டு ஏதாவது விரக்தி அடிச்சுட்டு நான் வந்து பாத்தீங்கன்னா நான் ஓட்டே போடலன்னு சொல்லுவாங்க.
அப்படி யாராவது பாருங்க, திமுக வந்து அண்ணன் கே என் நேரு வந்து இத்தனை வருஷமா இருக்கிறாரு, ஆனா துணை முதலமைச்சரா udhayanithi தான் ஆக்கியிருக்கிறாங்க. ஆனாலும் நான் ஓட்டு போட மாட்டேன்னு எந்த திமுக காரங்களா சொல்லியிருக்காங்களா சொல்லுங்க? திருச்சியில கே என் நேருவை வந்து துணை முதலமைச்சர் ஆக்கல, அதனால திமுக காரங்க திருச்சியில நாங்க ஓட்டு போட மாட்டோம் நாங்க அப்படி யாரா சொல்லிருக்காங்க? அவங்க இன்னும் பாஞ்சு பாஞ்சு தான் ஓட்டு போடுறாங்க. அப்ப அவர்களுக்கு வந்து எதுவா இருந்தாலும் நம்ம கட்சிக்குள்ள இருக்கு அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. இந்த கட்சியில என்ன பிரச்சனை அப்படின்னா, இவங்களும் வந்து யோசிப்பாங்க, அவங்களுடைய ஆதரவாளர் சிம்பத்திசர் ரொம்ப படித்தவர்களா இருக்கிறதுனால அவங்க அந்த ஒட்டுமொத்தமான ஒரு கலர் கொடுத்துட்டு நம்ம வந்து அதெல்லாம் ஓட்டு போடலாம்பாங்க. சோ வந்து what you have to do அப்படின்னா, ஏப்ரல் மாதம் இரண்டாவது வாரத்து வாக்குல தேர்தல் இருக்கும். தயவு செய்து காலையில ஏழு மணிக்கு முத ஆளா போய் ஓட்டு போட்டுருங்க. தபால் ஓட்டு போட்டு முடிஞ்ச உடனே உங்களுடைய ஓட்டு போட வச்சிருங்க. உங்களால முடிஞ்ச ஒரு புண்ணியம் நாட்டுக்கு செய்யற சேவையா. நம்ம வந்து ஆபரேஷன் சிந்தூர் இந்த இடத்துல vijay அரங்கத்தை போட்டிருக்காங்க பாருங்க. ஆபரேஷன் சிந்தூர் மாதிரிலாம் போய் நம்மளால போட்டி போட முடியாது, சண்டை போட முடியாது, துப்பாக்கிலாம் தூக்க முடியாது. அதனால நாட்டுக்கு நீங்க செய்ய வேண்டிய சேவையா ஒரு பத்து பேருக்கு மட்டும் கேட்டு ஓட்டு போட்டியா, ஓட்டு போடுறியா, வா சீக்கிரம் ஓட்டு போட்டுருப்பா அப்படின்னு பத்து பேருக்கு ஒரு ரிமைண்டர் கால் மட்டும் போட்டு அவங்களே ஓட்டு போட வச்சிட்டீங்கன்னா அதுவே நீங்க செய்யற பெரிய புண்ணியம். இதோட பெரிய புண்ணியம் இருக்காது. இந்த கிட்டத்தட்ட வந்து இந்த போல்ல வந்து பாத்தீங்கன்னா நார்மலா தமிழ்நாடு எழுபது சதவீதம் வாக்களிக்கும். அதுல வந்து கிட்டத்தட்ட ஒன்பது சதவீதம் எஸ்ஏஆர்ல பேர் எடுத்து விட்டாச்சு. அதனால இந்த முறை போலிங் பர்சன்டேஜும் கூடும். அதை தாண்டி நீங்க ஓட்டு போடுறவங்களுடைய எண்ணிக்கையும் கூடணும். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சென்னை வந்து படித்தவர்கள் நகரம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், தலைநகரம் படித்தவர்கள் நகரம் சொல்லுவோம். சென்னையில கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சட்டமன்ற தேர்தலில் எவ்வளவு ஓட்டு பதிவாச்சு அப்படின்னா, ஜம்மு காஷ்மீர் மாநிலத்துல எவ்வளவு பதிவாச்சு அவ்வளவுதான் பதிவாச்சு. ஜம்மு காஷ்மீர் மாநிலத்துடைய வாக்கு பதவி சத பதிவு சதவீதமும் சென்னை பெருமாநகராட்சி மாவட்டத்துடைய வாக்கு சதவீதம் ஒன்னா இருக்குன்னு பாத்துங்க. அப்ப எவ்வளவு படி, ஆனா கரூர்லயும் தர்மம் நிக்குது. அப்ப முதல்ல இந்த ப்ரொஃபஷனல்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஆடிட் பண்றேன், அக்கௌண்ட்ஸ் பண்றேன், டாக்டர் இருக்கேன், இன்ஜினியர் இருக்கேன் தாண்டி முதல்ல இந்த நாட்டுடைய குடிமகனா இருக்கேன்னு போய் முதல்ல ஓட்டு போடணும். ஓட்டு போடுறதுக்கான ஏற்பாடு பண்ணணும். குறைஞ்சபட்சம் ஒரு பத்து பேரையாவது வந்து ஓட்டு போடுறதுக்கு கூட்டு போகணும். அடுத்த விஷயம் பாத்தீங்கன்னா, அலைன்ஸ்ல bjp admk அலைன்ஸ்ல வந்து எவ்வளவு வேணுமோ அவ்வளவு அடிச்சுக்கிட்டு எல்லாம் ரத்த விளாட ஆகி எல்லாம் முடிஞ்சு செட்டில் ஆயாச்சு. எல்லாம் அமைதி ஆயிட்டாங்க, ரைட்டுப்பா, எல்லாம் சண்டை போட்டா முடிஞ்சு வச்சு இப்போ எல்லாம் அடுத்த படம் ஆரம்பிச்சு வாங்க, எல்லாம் ஒற்றுமையா இருப்போம்னு கிளம்பியாச்சு. இப்பதான் அங்க சண்டே ஆரம்பிச்சிருக்காங்க, இப்பதான் ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்க வந்து ரெண்டு வருஷம் முன்னாடியே போட்டு டயர்ட் ஆயிட்டாங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டி போர்லயே சண்டை எல்லாம் போட்டு முடிச்சு இப்ப செட்டில் ஆயிட்டு நம்ம எல்லாரும் யோசிச்சாங்க, bjp admk எதுக்குப்பா இவ்வளவு சீக்கிரம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரல் ரெண்டாயிரம் வரப்போற தேர்தலுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரல் ஏன்பா செட்டில் ஆனீங்க அப்படின்னா, நம்ம வந்து அவ்வளவு அடி அடிச்சிருக்கோம் பரஸ்பரமா, அது பூரா செட்டில் ஆகணும் அப்படிங்கறக்கா ஒரு வருஷம் முன்னாடி அந்த காயம்லாம் ஆறி வடுவெல்லாம் மறைஞ்சு இப்ப வந்து சரியா போச்சு. இப்பதான் இந்த பக்கம் வந்து திமுக காங்கிரஸ் கூட்டணியில அடிதடியே ஆரம்பிச்சிருக்குது. நான் போல மழை போல நம்பி இருக்கிறது மாணிக்கம் தாக்கூரை தான். அவர் வந்து உங்க உங்களை விட ரொம்ப சின்சியரா இருக்கிறாரு. அவர் வந்து I have to compliment him. அவர் தான் மலை போல நம்பி இருக்கிறேன். அவர் வந்து விடவே மாட்டேன்றாரு. தமிழக முதலமைச்சர் வந்து இந்த பக்கம் அவர் சொல்றாரு, கூட்டணி ஆட்சி எல்லாம் ஒத்து வராது அப்படின்னு சொன்னது யாருங்க? தமிழக முதலமைச்சர். இந்த பக்கம் இவர் ட்வீட் போடுறாரு, எது ஒத்து வரும் எது ஒத்து வராங்களா மக்கள் முடிவு பண்ணுவாங்க. அடடா அடடா அடடா, இது என்ன பிரமாதமா இருக்கே.
நாங்க எங்களுடைய உரிமையை தான் கேட்கிறோம். நேத்து அமைச்சர் ராஜ கண்ணப்பன் பேசுறாரு, காங்கிரஸ் கட்சியில இருக்கிறதே ஒன்னு ரெண்டு பேர் தான், அறுபத்தி ஏழுக்கு அப்புறம் ஆட்சிக்கே வந்தது கிடையாது, அது சொன்னா கோவம் வேற படுறாங்க அப்படின்னு ராஜகண்ணப்பன் திமுக அமைச்சர் வந்து சொல்ற, இதை சொன்னா கோவம் வேற படுறாங்க அப்படின்னு. உடனே அதை கட் பண்ணி அண்ணன் மாணிக் தாகூர், ஊடகங்கள் பூரா வேலையை செய்யறதில்லை, எல்லா வேலையும் இப்போதைக்கு மாணிக் தாகூர் தான் பண்றாரு. ராஜவேல் நாகராஜன் கஸ்தூரியோட கவலை எல்லாம் தீர்த்து வைக்கிறது வந்து மாணிக் தாகூர் தான். அவர் உடனே கட் பண்ணி எடுத்து நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடுல வந்து அதை கட் பண்ணி எடுத்து போட்டுட்டு, நாங்க ஒன்னும் எதுவும் பங்கு கேட்கல, எங்களுடைய உரிமையை தான் கேட்கிறோம், நீங்க நூத்தி எழுபத்தி ஏழு போட்டிட்டு நூத்தி முப்பது தானே ஜெயிச்சீங்க, நீங்க தோத்த இடத்தை தான் கேட்கிறோம். அடாடாடாடாடாடா, என்ன சிந்தனை, என்ன சிந்தனை, இந்த மாதிரி ஒண்ணு யோசிக்கவே முடியல. வந்து நீங்க உங்க ஸ்ட்ரைக்கிங் ரேட் என்னப்பா, நாங்க இருபத்தஞ்சு வாங்கினோம் பதினெட்டு ஜெயிச்சோம், நீங்க நூத்தி எண்பது போட்டிட்டு நூத்தி முப்பத்தஞ்சு ஜெயிச்சீங்க, யார் அதிகமா ஜெயிச்சிருக்கா? அப்ப நீங்க தோத்த இடங்களை கொடுங்க அப்படின்றாங்க. இப்ப யார் தோக்குறீங்களோ அவங்களுக்கு ஒரு போட்டி போல தெரியுது, எனக்கு தெரியல. இந்த சண்டை சுமூகமா முடிஞ்சிரும், அதுல வந்து ஒண்ணு குழப்பம்ல. நம்ம உங்களுக்கு பயங்கரமா மல்லு கட்டி மான்கராத்தை எல்லாம் போட்டுட்டு அப்படியே vijay கூட போயிருவாங்க போல தெரிஞ்சு திரும்பி வந்து ஒண்ணு சேர்ந்துருவாங்க. ஏன்னா காங்கிரஸுக்கு வந்து இருபது வருஷமா கூட இருக்கிறாங்க. நீங்க வந்து சில வீட்டுல பொண்டாட்டி புருஷனுக்கு சண்டையை பார்த்தா அநேகமா சாயந்தரம் டைவர்ஸ் ஆயிரும் நினைப்பீங்க, அசரவே மாட்டாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் மூசு மூசு உட்கார்ந்துருப்பாங்க. அவன் வீட்டுக்காரன் பயங்கர கோவத்துல உட்கார்ந்துருப்பான். வீட்டம்மா சொல்லுந்தா அந்த காஃபியை கொண்டாது கூடு அப்படிமா. ஒரு காஃபி என் பொண்டாட்டி தெரியும், கோமா இருந்தா காஃபி சாப்பிட்டா சாந்தமான தெரியும், ஒரு காஃபில செட்டில் ஆயிடுவாங்க. அத மாதிரி வந்து ஒரு ரெண்டு சீட்டு முன்ன பின்ன வந்து அந்த அது குடும்பம் வந்து செட்டில் ஆயிரும். ஏன்னா இருபது வருஷமா கூட்டு கொடுத்தன இருக்காங்க காங்கிரசும் திமுக. நீங்க புரிஞ்சுக்கணும், ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து they were in alliance other than twenty fourteen, ரெண்டாயிரத்தி பதினாலு தவிர அவங்க தொடர்ந்து அலையன்ஸ் இருக்காங்க. அதனால அந்த சண்டையெல்லாம் புரிந்து கொள்ளக்கூடிய சண்டை தான், ஒன்னும் பிரச்சனை இல்லை. ஆனா என்ன அப்படின்னா, திரு நேரு, திரு ஐ பெரியசாமி, திரு ராஜ கண்ணப்பன் இது போன்ற அமைச்சர்கள் எல்லாம் வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். அவங்க எல்லாம் சும்மா ஆட்கள் இல்ல. உங்களுக்கு தெரியும், திரு நேரு அவர்கள் வந்து துரை வைகோவை கண்ணீர் விட்டு கதற விட்டவர். இங்கே மேடையில துரை வைகோ அவர்கள் வந்து கண்ணீர் விட்டு கதற, நான் சொந்த சின்னத்துல தான் போட்டிடுவேன்னு அடம்பிடிச்சு அவரே கதற விட்டவர் திரு நேரு அவர்கள். சோ எலெக்ஷன்ல வந்து நிக்கும் போது அவங்களுக்குள்ள கெமிஸ்ட்ரி எப்படி ஒர்க் ஆகுதுங்கிற நம்ம பார்க்கணும். அப்ப அப்கோர்ஸ் நம்ம திண்டுக்கல்ல, திருச்சியில, மதுரையில இது மாதிரியான ஒரு பெரிய சவால்கள் காத்திருக்குன்னு பார்க்கலாம். நண்பர்களே, சில புள்ளி விவரங்கள் மட்டும் சொல்ல விரும்புறேன். அது வந்து என்னுடைய குக்கப் ஸ்டோரி கிடையாது. நீங்க எல்லாமே வந்து திரு ராகவன் அவர்கள் சொன்னது போல நீங்க எல்லாமே நீங்க வந்து ஏஐ மூலமாகவோ கூகுள் மூலமாகவோ நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி அவர்கள் பெறக்கூடிய வாக்குகள் தொடர்ந்து குறைந்து கொண்டே வருகின்றன. இது கேட்கறதுக்கு வந்து உங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். என்ன சார் நீங்க கன்சிக்யூட்டிவ் விக்டரி தொடர்ந்து வெற்றி பெற்றுக்கிட்டே வர்றாங்க அப்படின்னு. அது வந்து ஒரு உண்மை, மறுக்கிறதுல. அதோடைய மறுபக்கம் ஒண்ணு இருக்குது. என்னன்னா, இந்த கூட்டணி தொடர்ந்து எண்ணிக்கையில் டோட்டல் போல்டு ஓட்ஸ்ல அவர்கள் செக்யூர் பண்ணக்கூடிய ஓட்டுகள் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கம்மி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கம்மி, தொடர்ந்து குறைந்து கொண்டே வருகிறது அப்படிங்கிறத பார்க்கணும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அவங்க வந்து admk ஆட்சி இருக்கும்போது மக்களவை தேர்தல் நடந்த போது ரெண்டு புள்ளி ரெண்டு ஏழு கோடி வாக்குகள் வந்து DMK அலையன்ஸ் வாங்குச்சு. ரெண்டு புள்ளி ரெண்டே கால் கோடி.
ரெண்டே கால் கோடி ஓட்டு வந்து அவங்க வாங்கினாங்க. ஐம்பத்தி மூணு சதவீதம் மொத்த போல்டு ஓட்ஸ்ல பிப்டி த்ரீ பர்சன்டேஜ். அக்கம் பக்கத்துல யாருமே கிடையாது. அந்த அளவுக்கு ரெண்டாயிரத்தி பதினாலுல நரேந்திர மோடி அவர்கள் வாங்கின மாதிரியான ஒரு பர்சன்டேஜ் பெருசா வாங்கினாங்க. admk அலையன்ஸ் வந்து கிட்டத்தட்ட சரிபாதியாக ஒன்னு புள்ளி மூணு கோடி ஓட்டு தான் வாங்குச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல முப்பத்தி ஓரு பர்சன்டேஜ் தான் வாங்கினாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு அசம்பிளில நல்லா யோசிக்கணும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அது பார்லிமெண்ட் எலெக்ஷன், மக்களவைக்கான தேர்தல், அது பாரத பிரதமர் நரேந்திர மோடி இரண்டாவது முறை வர்றதுக்கான தேர்தல். அப்ப அந்த இடத்துல வந்து DMK அலையன்ஸ் அதிகமா வாங்கிச்சுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு திமுக அலையன்ஸுக்கு வந்து ஆட்சிக்கு வரணும். அப்ப அதிமுக அலையன்ஸ் பிடிக்கலங்கிற சிந்தனை இருக்கணும். அப்ப திமுக கூட்டணி இன்னமும் அதிகமான வாக்குகளை பெற்றிருக்கணும். ஆனா என்ன நடந்துச்சு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ரெண்டு புள்ளி ஒன்பது கோடி வாக்குகள், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ரெண்டு புள்ளி ரெண்டு ஏழு கோடி, ரெண்டே கால் கோடி வாக்கு வாங்கினவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ரெண்டு கோடி வாக்குகள் தான் வாங்குனாங்க. இருபத்தஞ்சு லட்சம் ஓட்டுகள் திமுக அலையன்ஸுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலில் குறையுது. அதை நீங்க முக்கியமா கவனிக்கணும். வேற admk உடைய ஓட்டு பாத்தீங்கன்னா அப்படியே கொஞ்சமா கூடி அது நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ் DMK அலையன்ஸ் இருந்துச்சு, ஐம்பத்தி மூணு நாற்பத்தஞ்சா மாறிச்சு. admk அலையன்ஸ் வந்து நாற்பது பர்சன்டேஜ்க்கு ஏறுது. ஒரு கோடியே எண்பத்தி மூணு லட்சம், ஒரு கோடியே முப்பது லட்சம் வாங்கியிருந்தாங்க, ஒரு கோடி எண்பது லட்சம் வாங்கினாங்க. ஐம்பது லட்சம் ஓட்டு admk அலையன்ஸுக்கு கூடுது, இருபத்தஞ்சு லட்சம் ஓட்டு DMK அலையன்ஸுக்கு குறையுது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கும் நடுவுல. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மக்களவை தேர்தல். அப்ப முக்கியமா கவனிக்க வேண்டிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தல் என்ன கவனிக்க வேண்டியிருக்குன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் மாசமே இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. செப்டம்பர் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஆயிரம் ரூபாய் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப எல்லாருக்கும் பீதி என்ன, ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துட்டாங்களே என்ன ஆகும்? எல்லாருக்கும் பீதி தான். சார் என்ன சார் ஐயாயிரம்? நான் சொன்னேன் ஐயாயிரம் நீங்க பிரம்மாஸ்திரம் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க, பிரம்மாஸ்திரங்கிறது கடைசி அஸ்திரம். இந்த ஐயாயிரம் ரூபாய் கடைசி அஸ்திரம் இல்லைன்னு இன்னும் ஏகப்பட்ட வச்சுட்டு இருக்காங்க, இன்னும் ஏகப்பட்ட வச்சுட்டு இருக்காங்க. அப்ப இது முக்கியமா கவனிக்க வேண்டிய பாயிண்ட் என்னன்னா, செப்டம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல இருந்து ஆயிரம் ரூபாய் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மாசத்துடைய நடுவுல தான் கொடுத்தாங்க, பதினாலு பதினஞ்சு தேதி வாக்குல கொடுத்தாங்க. அப்ப ஏழு மாசம் ஆளுக்கு ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டாங்க. ஒரு கோடியே பத்தொன்பது லட்சம் பேர். செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல்ல போலிங். சோ ஏழு மாதம் தலா ஆயிரம் ரூபாய் மக்கள் ஒரு கோடியே பத்தொன்பது லட்சம் மக்கள் வாங்கிட்டாங்க. அப்ப என்ன நடந்திருக்கணுங்க, ஒரு கோடியே பத்தொன்பது லட்சம் பெண்கள், சரிங்களா, அவங்க வாங்கிட்டாங்க ஆயிரம் ரூபாய். ஒரு வீட்டுக்கு நாலு ஓட்டு ஆவரேஜ்னு வச்சுக்கோங்க. நாலு பேரும் போட வேண்டாம், ஓவரா போயிரும். அஞ்சு கோடி நாலரை கோடி ஓட்டு அவ்வளவு. ஆனா வாங்கின ஆயிரம் ரூபாய் வாங்கின அந்த மனைவியும் அவர் கூட அந்த அந்த ஆயிரம் ரூபாய் காசை பத்திரமா டாஸ்மாக் கொண்டு போய் கொடுக்கக்கூடிய அந்த இன்னொருத்தரும், அந்த அந்த ரெண்டு பேர் மட்டும் அந்த ரெண்டு பேர் மட்டும் வந்து ஓட்டு போட்டிருந்தா ரெண்டு கோடியே முப்பது லட்சம் ஓட்டு வாங்கியிருக்கணும். ஒரு கோடியே பத்தொன்பது லட்சம் பேரு வாங்கியிருக்கிறாங்க. இவர்கள் ரெண்டு பேர் மட்டும், ஒரு குடும்பத்தில் ஒரு கணவன் ஒரு மனைவி ரெண்டு பேர் மட்டுமே வாக்களித்திருந்தால் ரெண்டு கோடியே முப்பத்தாறு லட்சம் வாக்களை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களை தேர்தல் திமுக வாங்கியிருக்கணும். ஆனால் வாங்கியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு கோடி வாக்குகள் மட்டும்தான். ஓவராலாவே ரெண்டு கோடி வாக்குகள் வாங்கினாங்க. அவங்களுடைய வாக்குகள் வந்து தொடர்ந்து குறைஞ்சிக்கிட்டே வருது பாக்குறோம். இன்னும் சொல்ல போனா முந்தைய ரெண்டாயிரத்தி பத்தொன்பதை விட இருபத்தி ஒன்னை விட ஐந்து லட்சம் வாக்குகள் வந்து குறைஞ்சு போச்சு, இன்னும் குறைஞ்சு போச்சு. அப்ப ஆளுக்கு ஆயிரம் ரூபாய் வாங்கினவர்கள் வாக்களித்தார்களா, அவருடைய குடும்பத்தினர் வாக்களித்தார்களா? இல்லை அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா இருக்கு. என்ன காரணம்? நம்ம மக்கள் எல்லாம் ரொம்ப தெளிவாயிட்டான் கேப்டன் விஜயகாந்த் அவருடைய புண்ணியத்துல. ரெண்டாயிரத்தி ஆறுல வந்து திரு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் முதல் தேர்தலை சந்தித்த போது இந்த ஓட்டுக்கு பணம் கொடுக்குறாங்கன்னு வந்தோடனே அவர் தான் முதல்ல அந்த கூச்சத்தை போக்குனவர். ஏன்னா முன்னாடி நமக்கு ஓட்டுக்கு காசு வாங்கினா நம்மால் கூச்சப்படுவோம், கை நீட்டி காசு வாங்கிட்டேன் சார், நான் ஓட்டு போட்டான் சார், எப்படிதான் செய்யறது தெரியுமா? ரெண்டு பேர்ட்டையும் காசு வாங்கினு நினைச்சுவான், எங்க வீட்டுல நாலு ஓட்டு சார், நாங்க ரெண்டு ஓட்டு வந்து ரெட்டலைக்கு போறோம், ரெண்டு ஓட்டு உதயசூரியன் போறோம் சார், ரொம்ப நியாயமா இருப்பான். விஜயகாந்த் அவர்கள் வந்த பிறகுதான் அவன் கொடுக்குறேன் பூரா அவன் காசை கொடுக்கல, அது பூரா ஓன் காசு, எல்லாத்தையும் வாங்கிட்டு எனக்கு ஓட்டு போடுனார். இது ரொம்ப நல்லா இருக்கே அப்படின்னு அதுக்கப்புறம் தான் அவங்க ரொம்ப ஹாப்பி ஆகி இது ரொம்ப நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு என்ன செஞ்சாங்க, எல்லார்ட்டையும் வாங்கிட்டு யாருக்கு வேணுமோ அவங்களுக்கு ஓட்டு போட ஆரம்பிச்சாங்க. ஆர்கே நகர்ல நடந்த சம்பவங்க என்கிட்ட வந்து அந்த கட்சிக்காரங்க சொன்னாங்க. ஆர்கே நகர்ல ஒவ்வொரு வீடா பணம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டே வர்றாங்க. ஒரு வீட்லயே கிரில் கேட்லயே அந்த கட்சியோட சின்னம் போட்டிருக்கு, ஒரு கட்சியோட சின்னம் போட்டிருக்கு, அந்த கட்சியோட சின்னம் போட்டிருக்கே நமக்கு ஓட்டு போட மாட்டாங்கன்னு அந்த வீட்டுக்கு காசு கொடுக்கல. அடுத்த வீட்டுக்கு தாண்டி போயிட்டாங்க. காலையில பதினோரு மணிக்கு அந்த தேர்தல் அந்த கட்சியுடைய தேர்தல் பணிமனை அலுவலகத்துக்கு ஒரு அம்மா வருது, எனக்கு காசு வரல அப்படின்னு. இல்ல பாத்துட்டு இல்ல நாங்க நேற்று ராத்திரி ரெண்டு மணிக்கு நடு சாமத்துல கொண்டு வந்து கொடுத்துட்டோமே. இல்ல எங்க வீட்டுக்கு காசு வரல. அப்படி அவங்க அட்ரஸ் சொல்லுங்க, பேர் சொல்லுங்க அப்படி பார்த்தா, ஏமா நீங்க அந்த கட்சியில என்ன கொடுக்க மாட்டியா? இல்லம்மா உங்க வீட்டு கிரில் கேட்லயே போடுச்சு, அப்ப கொடுக்க மாட்டேன்னு சொல்லு, வாங்கிட்டு போயிருமா இந்த ஆள் கொடுத்து. அடுத்த கட்சிக்காரன் வீட்டு கிரில் கேட்ல போட்டு வச்சிருக்கேன், ஓட்டு போட மாட்டான், காசை சப்ஜாடா வாங்கிட்டு போறான். உரிமை தொகை சப்ஜாடா வாங்கிட்டு போறான். அப்ப என்ன ஆகி போச்சுன்னா ஓட்டு போட முடியாது, ஆனா நாங்க காசு வாங்கிக்கிறோம். இவ்வளவு பெரிய கிளாரிட்டிக்கு வந்துட்டாங்க. எனக்கு என்ன கவலைன்னா, இந்த அஞ்சாயிரம் ரூபாய் வந்து இப்ப தமிழக முதலமைச்சர் வேற ஒரு நல்ல எண்ணத்துல போட்டார். அவர் என்ன போடுறாரு, மூணு மாசத்துக்கு வந்து நம்ம வந்து அட்வான்ஸா போட்டுருவோம், எலெக்ஷன்ல ஏதாவது பஞ்சாயத்து பண்ணிட்டு திடீர்னு எலெக்ஷன் கமிஷன் ஏதாவது ரோசப்பட்டு ஏதாவது செஞ்சிருச்சு அப்படின்னா, சீமானுக்கு சின்னத்தை முடக்கிற மாதிரி ஏதாவது செஞ்சிருச்சு என்ன செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு சரி நம்ம வந்து முன்னாடியே கொடுத்துருவோம், அப்புறம் இன்னும் ரெண்டாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா போட்டு கொடுப்போம், சம்மர் வருதுன்னு கண்டுபிடிச்சார் தமிழக முதலமைச்சர். நம்ம ரெண்டாயிரம் ஏப்ரல் மார்ச் ஏப்ரல் சம்மர் இல்லைங்க அப்படின்னு அதுக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் சேர்த்து போடுவோம்னு சொல்லி போட்டாரு. நம்ம மக்கள் எப்படிப்பட்டவங்கன்னா வாங்கின அன்னைக்கு ஹாப்பியா இருப்பான். ஐயாயிரம் ரூபாயில வந்து நாலாயிரம் ரூபாய் எனக்கு நான் தொட மாட்டேங்க, இப்ப சாம்பருங்கன்னு தொடங்கி உங்களுக்கு தாங்க ஆயிரம் ரூபாய் ஓடி போயிருங்க, தலைவர் கொடுத்துருக்காரு, அதனால மூணு மாசம் சேர்த்து உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் அப்படின்னு வீட்டுக்காரர் கொடுத்துருவாங்க. இவங்க இந்த அஞ்சாயிரம் ரூபாய் நாலாயிரம் எடுத்து வச்சிருவாங்க. அடுத்த மாசம் பதினேழாம் தேதி காசு உழாது.
மார்ச் மாசம் காசு விழாது. ஏன்? அதுக்குதான் சேர்த்து இப்பயே கொடுத்தாச்சு. ஏப்ரல் மாசம் காசு விழாது. நம்மால் ரெண்டு மாசமா என்ன தமிழ் அமைச்சர் காசே போடலன்னு கேட்பான். உங்களுக்கு புரியுங்களா? பாஸ் உங்களுக்கு அட்வான்ஸா போட்டாச்சு, அது அட்வான்ஸ், ஃபைனல் பேமெண்ட் எங்க அப்படிமா. உங்களுக்கு புரியுங்களா? எனக்கு அந்த பயம் வந்துருச்சு, நம்ம ஆளை பத்தி தெரியாம இருக்கே தமிழக முதலமைச்சருக்கு, அது தனியா இருக்கட்டும், இங்கே சொல்லுங்க சார் அப்படின்ட்டு அவனுக்கு அவனுக்கு மார்ச்சுக்கு மார்ச்ல வரணும். புரியுங்களா? முன்னாடி வந்து ஏப்ரலுக்கு ஏப்ரல்ல வரணும். அது என்ன கணக்கு? நீங்க முன்னாடி கொடுத்தீங்க அது வேற கணக்கு, அது போன வாய், இது என்ன எப்படிமா? உங்களுக்கு புரியுங்களா? அந்த கணக்கு தான் எனக்கு தமிழக முதலமைச்சர் இப்படி கணக்கு போட்டா சரி அவர் நிறைய அஸ்திரங்கள் வச்சிருக்காருன்னு யோசிப்போம். சோ வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபத்தி ஒன்னு இருபத்தி நாலு மூணு கன்சிக்யூட்டிவ் தேர்தல்ல திமுக கூட்டணி ஒருங்கிணைந்த கூட்டணியா இருந்தது, கூட்டணி மாறவே இல்லை. வேற ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபத்தி ஒன்னு இருபத்தி நாலுல மூணு தேர்தல மூணு கூட்டணி வச்சிருந்த என்டிஏ, மூணு தேர்தல மூணு என்டிஏ இருந்துச்சு. இப்ப ஒருங்கிணைந்த என்டிஏவா வந்து உட்கார்ந்துருக்கு. அம்மா மக்கள் முன்னேற்ற அண்ணன் TTV வரைக்கும் உள்ள உட்கார்ந்தாச்சு, எல்லாரும் வந்து உட்கார்ந்தாச்சு, ஒருத்தரோட பாக்கி கிடையாது. அண்ணன் ஓபிஎஸ் ஒரே ஒரு எம்பி இருந்தார், அந்த எம்பி admk ஜாயின் பண்ணிட்டார். அப்ப அது ஒருங்கிணைந்த admk சொன்னாங்க. உண்மையில ஒருங்கிணைந்த admk வந்துருச்சு, ஒருங்கிணைந்த என்டிஏ வந்துருச்சு. எல்லாரும் அமளியில் போட்டு எங்க அண்ணன் annamalai அவர்கள் நேத்து வரைக்கும் வந்து நியூஸ் எயிட்டீன் தொலைக்காட்சி விவாதத்துல சண்டை போட்டுட்டு edappadi k palanisamy ஜி அவர் தான் வந்து முதலமைச்சர் போறான்ட்டார். உங்களுக்கு தெரியல. அப்ப வந்து இவர்களுக்கு ஒற்றுமை வந்து வேற இடத்துக்கு போய் நிக்குது அப்படிங்கிற. அப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபத்தி ஒன்னு இருபத்தி நாலுல மூணு கன்சிக்யூட்டிவ் எலெக்ஷன்ல அதிமுக கூட்டணி பிளவுபட்டு கிடந்தது. இப்ப ஒருங்கிணைஞ்சிருக்கு. ஒருங்கிணைஞ்சிருந்த திமுக கூட்டணி இப்ப சண்டை விட ஆரம்பிச்சிருக்கு. ஒருங்கிணைந்து இருந்துமே கூட பத்தொன்பது இருபத்தி ஒன்னு இருபத்தி நாலு மூணுலயுமே தொடர்ந்து அவர்களுடைய வாக்கு எண்ணிக்கையின் டோட்டல் குறைஞ்சிக்கிட்டே வந்திருக்கு. ரொம்ப முக்கியமான கவனிக்க வேண்டியிருக்கு. இப்ப கடைசியா நீங்க பாத்தீங்கன்னா இந்த ஓட்டு டிஃபரன்ஸ் வந்து என்டிஏ அலையன்ஸுக்கும் DMK அலையன்ஸுக்கும் வந்து இருபது லட்சம் ஓட்டு டிஃபரன்ஸ் இருக்கு. Twenty lakh votes in total. போலான ஓட்டுல ரெண்டு ஓட்டு, ரெண்டு கட்சிக்குமான வித்தியாசம் இருபது லட்சம் ஓட்டு. அதாவது பத்து அசம்பிளி தொகுதிகளுடைய வாக்கு. நம்ம வந்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில நார்மலா ஒரு தொகுதியில ரெண்டே கால் லட்சம் ஓட்டு இருக்குன்னு வச்சீங்கன்னா பத்து அசம்பிளி தொகுதியுடைய வாக்கு தான் ஒட்டுமொத்தமா வித்தியாசம் இருக்கு. சோ ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ், ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் டிஃபரன்ஸ் வந்து நீங்க மேட்ச் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு தைரியம் வந்துடலாம், நம்பிக்கை வந்துடலாம். ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் மேட்ச் வந்து பண்ண வேண்டி இருக்கும். ஏன்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி இந்த எக்ஸாம், இந்த எலெக்ஷன் வந்து ஒரு கேக் வாக்கா இருக்க போறதில்ல. எல்லாத்தையும் மேல இருக்கிற பாத்துக்குவாரு, மேல இருக்கிற பாத்துருவாரு அப்படின்னு இன்னைக்கு காலைல திரு அமித்ஷா இங்க வந்திருந்தார், உங்க ஊருக்கு தான் இங்க வந்துட்டு அப்புறம் காரைக்கால் போனார். அமித்ஷா பெரிய கெட்டிக்காரர்ப்பா, அவர் இருக்கிற நம்ம ஒரு பையன் கிடையாது, ஒரு பிரச்சனை கிடையாது. சரி, அவர் என்ன செய்வார்? ஊர் ஊரா தொண்டை தண்ணி வந்து அவரும் பாரத பிரதமரும் வந்து அவ்வளவுதான் பிரச்சாரம் பண்றாங்க. நீங்க என்ன செய்ய போறீங்க? அந்த கேள்வி பதில் ஒண்ணுமில்ல. அப்ப அவர்கள் வந்து ஒரு முகமாக இருந்து கட்சியை வளர்க்கறதுக்கு, நாட்டை காப்பாத்துறதுக்கான வேலையில பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் அவர்களுடைய கைகளும் கால்களுமாக இருந்து தமிழ்நாடு முழுக்க நடந்து அவர்கள் பெறக்கூடிய, அவர்களுடைய விரும்பக்கூடிய வாக்குகளை, அந்த பெறக்கூடிய எண்ணங்களை அதை நிறைவேற்றக்கு நீங்க முயற்சி பண்ணணும். அதை இல்லாம மேல இருக்கிற மேல இருக்க பார்த்தா மேல இருக்க எப்படி பார்ப்போம், எவ்வளவு பார்க்க முடியும், அது யோசிக்கணும். ஒரு லிமிட் இருக்குல்ல எல்லாத்துக்குமே. ஒரு அளவுக்கு நல்லா பாத்துக்கங்க.
பாரத பிரதமர் நரேந்திர மோடியால நீங்க என்ன செய்ய முடியுமோ அதை ஆம்பிளிஃபை தான் பண்ண முடியும். அக்கா, தம்பி, சகோதரர் எல்லாருமே ரொம்ப வருத்தப்பட்டாங்க, மீடியா வந்து சப்போர்ட்டே இல்ல, மீடியா சப்போர்ட்டே இல்லைன்னு. மீடியா சொந்தமா பண்றதுலாம் அது தனி கதை வச்சுங்க, அது வேற ஒரு டிபேட், அதை நம்ம அப்புறம் பேசுவோம். மீடியா என்ன செய்யும் யோசிங்க. நீங்க மீடியா வந்து இந்த மைக்கு மாதிரிங்க. நான் தனியா பேசினா நாலு பேர் கேட்கும், அதை நாலாயிரம் பேர் கேட்க வைக்கிறதுக்கு இந்த மைக். அதுதான் மீடியா பண்றோம். நீங்க பேசுறத ஆம்பிளிஃபை பண்ணி சொல்லும், அவ்வளவுதான் மீடியா. நீங்க பேசினா தானே, நீங்க பேசினா தானே. நீங்க எதுவுமே பேசாம வந்து மீடியா வந்து உங்களை சப்போர்ட் பண்ணு சொன்னா, மீடியா அடிச்ச போது நீங்க யார் போனீங்க? மீடியா அடி வாங்குச்சு, நியூஸ் தமிழ்ல வந்து அடி வாங்கினாங்க, யார் போனீங்க? அப்ப நான் ஒரு ட்வீட்டை போட்டு போயிருவீங்க. அப்ப வந்து யார் வருவாங்க கேள்வி. அப்ப you have to act அப்படிங்கிற ஞாபகம் வச்சுக்கணும். நீங்கள் ஆக்ட் பண்ணாமல், நீங்க செயல்படாம வெற்றிங்கிற சாத்தியம் இல்ல. தேர்தல் என்பது வேடிக்கை பார்ப்பவர்களின் விளையாட்டு அல்ல. தேர்தல் என்பது வேடிக்கை பார்ப்பவர்கள் விளையாட்டு அல்ல. எப்படி அகில இந்திய அளவில் பாஜக தேர்தலில் மாஸ்டரோ, அதற்கு சற்றும் சளைக்காமல் தமிழ்நாட்டில் திமுக தேர்தலில் மாஸ்டர் என்பதை உணருங்கள், புரிந்து கொள்ளுங்கள் தயவு செய்து. அவங்க எலெக்ஷன்ல மாஸ்டர்ஸ் அவங்க. அப்ப நீங்க அவ்வளவு சுலபமா நீங்க போட்டு போற போக்கெல்லாம் அடிச்சு போயிட முடியாது. அவங்கள்ட்ட இன்னும் நிறைய ஆயுதங்கள் இருக்குன்னு புரிஞ்சுக்கணும். அப்ப ஒரு இருபது லட்சம் ஓட்டு கூட தேவைப்படுது, ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் ஓட்டு கூட தேவைப்படுது, ரொம்ப அதிகமா இல்ல. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி, இருபது லட்சம் ஓட்டு தேவைப்படுது. ஒரு தொகுதிக்கு பத்தாயிரம் ஓட்டு கூட நீங்க செக்யூர் பண்ண முடிஞ்சதுன்னா உங்களுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஒரு தொகுதிக்கு பத்தாயிரம் ஓட்டு எக்ஸ்ட்ராவா கொஞ்சம் போக்கஸ் பண்ணி வேலை பார்க்கணும். இந்த இடத்துல விஜய் ஃபேக்டர் அப்படின்னு ஒண்ணு இருக்குது, அதை நம்ம புரிஞ்சுக்கணும். விஜய் ஃபேக்டர் வந்து இதற்கு முன்னாடி இல்லாத ஒரு பெரிய ஃபேக்டர். அது வந்து மத்தவங்க எல்லாம் வந்து அஞ்சு பர்சன்டேஜுக்குள்ள போயிட்டாங்க, இவர் வந்து பத்து பதினஞ்சுக்கு மேல வருவார் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்க்கறாங்க. அதுல உங்களுக்கான ஆறுதல் செய்தி என்ன அப்படின்னா, விஜய் ஒரு பதினெட்டு பர்சன்டேஜ் ஓட்டு வாங்குவாருன்னா எட்டு பர்சன்டேஜ் உங்க ஓட்டு எடுத்துருவாரு, பத்து பர்சன்டேஜ் அவங்க ஓட்டு எடுத்துருவாரு. சோ அப்படியுமே பாத்தீங்கன்னா லாபத்துலதான் உங்களுக்கு நட்டம். சோ பதினெட்டு பர்சன்ட் ஓனா பத்து பர்சன்ட் அங்க ஓட்டு வாங்கிடுவாரு, எட்டு பர்சன்ட் உங்களுக்கு ஓட்டு வாங்கிடுவாரு. எல்லா பக்கமும் அந்த பாதிப்பு இருக்கும். உங்களை விட திமுகவுக்கு அதிகமான பாதிப்பு இருக்கும் நம்ம நம்பலாம். அதனால வந்து அது ஒரு பெரிய ஆச்சரியம் இல்லை, அதுவும் வந்து ஒரு சேம் ரிசல்ட் தான். நீங்க வந்து அதனால வந்து என்ன ஆகுமோன்னு கவலைப்பட வேண்டியதில்லை. மூணாவதா இந்த ஐந்து சதவீத வாக்குகளை நிறைவு செய்யறதுக்கு என்ன வாய்ப்பு இருக்குன்னு யோசிச்சீங்கன்னா, இந்த ஆன்டி இன்கம்பன்சி அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு. நமக்கு வந்து அதிருப்தி அலைன்னு ஒண்ணு ஓடிட்டு இருக்கு. அது வந்து எல்லாருக்குமே இருக்கும். பாரத பிரதமர் நரேந்திர மோடியுடைய ஆட்சியிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்கள் தேர்தலை பார்த்தோம். தனியா பெரும்பான்மை ஆட்சி அமைக்க முடியாம அவங்க வந்து இருநூத்தி நாற்பது சீட்டு தான் பாஜக தனியா வந்து பார்த்தோம். இந்த பத்து வருஷம் ஆட்சிங்கனால ஆன்டி இன்கம்பன்சி எல்லாருக்குமே இருக்கும். பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கே இருக்கும்போது திமுக ஆட்சி கேரண்டியா இருக்கும். அதுக்கு ஒரு ரெண்டு பெர்சன்டேஜ் போகுது அப்படின்னு வச்சுக்கோங்க. விஜய் அவர்களுக்கு வந்து ஒரு ரெண்டு பர்சன்டேஜ் இங்க இருந்து எக்ஸ்ட்ரா போகுது அப்படின்னு வச்சுக்கோங்க. அவர் வந்து DMK இருந்து ஒரு எக்ஸ்ட்ரா ரெண்டு பர்சன்ட் எடுக்கிறான்னு வச்சுக்கோங்க. எஸ்ஐஆர்ல போனதுல இருந்து ஒரு கள்ள ஓட்டு ஒரு ஒரு பர்சன்டேஜ் போயிருச்சு வச்சுக்கோங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் டிஃபரன்ஸ் வந்துருது. சோ அந்த அஞ்சு பர்சன்டேஜ் குறைஞ்சா கூட திரும்பவும் திமுக கூட்டணிக்கும் அதிமுக கூட்டணிக்கும் ஓட்டு வந்து நியூட்ரலைஸ் ஆகி நிற்கும். அப்பயும் நீங்க அப்பர் ஹேண்ட் எடுக்க முடியாது. அதுக்கு ஒரு பெரிய சிரமத்தை பண்ண அதுக்கு உழைக்கணும் பாத்துங்க. அப்ப அஞ்சு புள்ளி அஞ்சு கோடி வாக்காளர்கள் இன்னைக்கு இருக்கிறாங்க. ஒட்டுமொத்தமா தமிழ் ஆறு புள்ளி ரெண்டு கோடி இருந்துச்சு. எஸ்ஐஆர் பிறகு அஞ்சு புள்ளி அஞ்சு கோடி வாக்காளர் இருக்கிறாங்க. ஒரு தொகுதிக்கு சராசரியா ரெண்டே கால் லட்சம் வாக்காளர்கள் வந்து வாக்கு பதிவு செய்வாங்க. ஒரு தொகுதிக்கு எண்பது சதவீதம் போலாச்சுன்னா ஒன்னு புள்ளி தொண்ணூறு லட்சம் வாக்காளர்கள், ஒரு கோடி ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் வாக்காளர்கள் வந்து ஒரு தொகுதியில வாக்களிப்பாங்க. ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் வாக்காளர்கள் ஒரு தொகுதியில மொத்தமா வாக்களிப்பாங்க. எயிட்டி பர்சன்டேஜ் போலாச்சுன்னு அதுல நீங்க சாதாரணமா ஒரு லட்சம் ஓட்டு வாங்க முடிஞ்சதுன்னா வெற்றியை பெற முடியும். ஏன்னா அண்ணன் சீமான் அவர்கள் வந்து கட்டாயமா ஒரு எட்டு பத்து பர்சன்ட் எடுப்பாரு, விஜய் அவர்கள் வந்து ஒரு பத்து பதினஞ்சு எடுப்பாரு. அப்ப நீங்க இந்த கூட்டணி வெற்றி பெறணும்னு விரும்பக்கூடியவர்கள் ஒரு லட்சம் வாக்குகளை உத்தரவாதமா உங்களுடைய தொகுதியில பெற முடியும்னு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில நீங்க பிளான் பண்ணீங்கன்னா வெற்றிக்கான உத்தரவாதம் அதிகமா இருக்கிறது. அதுல தெரிந்து கொள்ள வேண்டியது, ஒரு லட்சம் வாக்குகள் வந்து யாருமே பாக்கெட்ல வச்சுட்டு நீங்க கேப்பீங்க கொடுப்போம்னு வச்சிருக்க மாட்டாங்க. நிறைய பெரிய சிக்கல் என்ன, வாக்களிக்க விரும்புபவர்கள் கூட வரமாட்டார்கள். அப்ப அவர்களை கொண்டு வந்து எலெக்ஷன்ல உங்களுக்கு தெரியும்ல, நம்ம வந்து திருமங்கலம் ஃபார்முலா நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. திருமங்கலம் ஃபார்முலாங்கிற காசு கொடுக்கறதுங்கிற செகண்டரி, அது வேற விஷயம். அந்த மெட்டீரியலைஸ் பண்றது மைக்ரோ மேனேஜ்மெண்ட், கடைசி வாக்காளர் வரை கொண்டு வந்து உட்கார வச்சுட்டு அவனை வாக்களிக்க வைப்பது, அது ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த மாதிரி எலெக்ஷன் இன்ஜினியரிங் அப்படிங்கிறது ஒண்ணு பண்ணி நடந்தீங்கன்னா ஒரு தொகுதிக்கு ஒரு லட்சம் வாக்குகள் வாங்கினால் உத்தரவாதமான வெற்றி. அது கடினமான விஷயம் இல்ல, சுலபமான விஷயம் தான். ஆனால் அது நரேந்திர மோடி கையிலேயோ அமித்ஷா கையிலேயோ இல்லை, தமிழக வாக்காளர்களாகிய உங்கள் கையில் இருக்கிறது. நன்றி, வணக்கம். That is what you have to do.